Koo Koo T V.
ரொம்ப தூரத்துல மலைகள் அப்புறம் நதிகளுக்கு நடுவுல ஒரு அழகான கிராமம் இருந்தது. இங்க மேகம் எப்பவுமே தெளிவா நீளமா இருந்தது. மரங்கள் செடிகள்லாம் செழிப்பாவும் பசங்க எல்லாம் சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா இதெல்லாம் இருந்தும் கூட இந்த கிராமத்துல வெயில் ரொம்ப அதிகமா இருந்தது. அவ்வளவு ஏன் இன்ன வரைக்கும் ஃப்ரிட்ஜ்ல வைக்கிற தண்ணி சில்லுன்னு இருக்காது. யாராலும் ஐஸ்கிரீமையும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ண முடியாது. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே இதைத்தான் விருப்பப்பட்டாங்க. அதாவது
ஐயோ கடவுளே, இது எந்த ஜென்மத்து பாவமோ இந்த கிராமத்து ஜனங்களை இப்படி ஆட்டி படைக்குது. வெயில்னால உயிர் போய்கிட்டே இருக்கு. அதான் கேக்குறேன், ஒரே ஒரு உதவி செய்யு. ஒன்னு இந்த வெயில்ன்றது இல்லாமலே பண்ணிடு, இல்லைன்னா எங்க கிராமத்துல ஏதாவது ஒரு அதிசயத்தை பண்ணு. இந்த கிராமத்துல பனி அப்புறம் ஐஸ்கிரீம் மலையை பொழியவை. என்ன பனி அப்புறம் ஐஸ்கிரீம் மலையா? என்னென்னமோ பேசுறீங்களே சித்தப்பா.
மதனோட வித்தியாசமான ஆசையை கேட்டுட்டு அயானுக்கு சிரிப்பே வந்துடுச்சு. ஆனா அவனுக்கு ஒரு விஷயம் தெரியும், இந்த இந்திரபூர் கிராமத்துல வெயிலும் குறைய போறது இல்ல, அப்புறம் ஐஸ்கிரீம் மழையும் பொழிய போறது இல்லன்னு.
இந்த மதன் சித்தப்பா இருக்காரே, என்னென்னமோ பேசுறாரு.
என்ன ஆச்சு அயான், எதுக்காக இப்படி சிரிக்கிற?
ஒன்னும் இல்லம்மா, சும்மா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி உண்மையிலேயே நம்ம கிராமத்துல ஐஸ்கிரீம் மழை பெஞ்சுதுன்னா எவ்வளோ ஜாலியா இருக்கும்ல?
என்ன ஐஸ்கிரீம் மழையா?
ஆமா, எவ்வளோ ஜாலியா இருக்கும்.
ஆ, ஜாலியா தான் இருக்கும். ஆனா மத்தவங்களுக்கு, உனக்கு கிடையாது. ஞாபகம் இருக்குல்ல டாக்டர் என்ன சொன்னாருன்னு? உனக்கு ஐஸ்கிரீம் அலர்ஜின்னு.
ஆ ஆ, எனக்கு தெரியும். இந்த மாதிரி விசித்திரமான விஷயங்கள் எனக்கு மட்டும்தான் நடக்கும். எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது? இல்லை, அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்ணும். கடவுளே, ஒரு தடவையாவது எங்கள் கிராமத்தில் ஐஸ்கிரீம் மலையை பொழிய வையுங்களேன். அதாவது அந்த ஐஸ்கிரீம் நான் சாப்பிட்ற ஐஸ்கிரீமாக இருக்கணும்.
அப்புறம் இப்படியே வேண்டிக்கிட்டே அவனும் தூங்கிட்டான். அப்பதான் அன்னைக்கு ராத்திரி கிராமத்து பக்கத்துல இருக்கிற காட்டுல ஒரு பெரிய நட்சத்திரம் விழுந்தது. அது இந்திரபூர் மண்ணுல விழுந்ததும் கரைஞ்சிடுச்சு. ஆனா பெரிய அற்புதம் நடந்தது. காலையில கிராமத்து ஜனங்கள்லாம் பார்த்தாங்க, உருகி போன நட்சத்திரனால வானத்துல ஒரு உருண்டை வடிவத்துல வண்ணமயமான மேகம் உருவாச்சு. அது கிராமத்துல ஒரே இடத்துல சுத்திட்டு இருந்தது. அது பாக்குறதுக்கு அப்படியே ஐஸ்கிரீம் மாதிரி இருந்தது. நீல கலர்ல, ரோஜா கலர்ல, அப்புறம் லேசான மஞ்சள்.
அட, என்ன இது? உண்மையிலேயே ஆச்சரியம்தான். நான் நேற்று தான் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன், அதாவது நம்ம கிராமத்தில் ஐஸ்கிரீம் மழை பொழியணும்னு. அப்புறம் கடவுள் இதை நிறைவேற்றிட்டாரே. என்ன ஒரு அற்புதம்! என்னுடைய வாக்கை சும்மா சொல்லக்கூடாது. நான் என்ன சொல்றேனோ அப்படியே நடக்குது.
மேகத்தை பார்த்த உடனே மதன் தன்னை பத்தி பாராட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அப்பதான் திடீர்னு அந்த மேகத்துல இருந்து சாக்லேட் ஐஸ்கிரீம் துளிகள் விழ ஆரம்பிச்சது.
அட, என்ன இது? இப்போ மழையாவே பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. கிராமத்து ஜனங்களே வாங்க, நின்னுகிட்டே இருக்காதீங்க. சில்லுன்னு இருக்கிற இந்த ஐஸ்கிரீமை சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க.
மதன் சொன்னதுனால கிராமத்து ஜனங்க எல்லாரும் அந்த மேகத்துக்கு கீழே ஓடினாங்க. அப்புறம் சாக்லேட் மழையில நனைய ஆரம்பிச்சாங்க. பசங்க எல்லாம் குதிச்சாங்க. பெரியவங்க, வயசானவங்க பக்கெட்டு பானைன்னு அப்புறம் கொடையை எடுத்துட்டு ஓடினாங்க. இப்ப அங்க பக்கத்துல வந்த அயான் அதை பார்த்துட்டான்.
அட, என்ன சத்தம் இது? அடேங்கப்பா, என்ன இது? ஐஸ்கிரீம் மேகமா? அப்புறம் எல்லாரும் அதனுடைய மழையில நனைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி ஆச்சு? நான் போய் அதை பார்த்தாகணும்.
ஐஸ்கிரீமை பார்த்துட்டு அயான் அந்த மேகம் இருக்கிற இடத்துக்கு போகத்தான் இருந்தான். ஆனா அவனுக்கு அவங்க அம்மா சொன்னது ஞாபகம் வந்துடுச்சு. அது என்னன்னா அயானால ஐஸ்கிரீம் சாப்பிட முடியாது.
விடு அயான், இதெல்லாம் உனக்காக கிடையாது. நீ இங்கேருந்து போறது தான் நல்லது.
அப்புறம் அயான் அங்கிருந்து வெறுப்போட திரும்பி போயிட்டான். ஆனா ஐஸ்கிரீம் மழைனால கிராமமே விழா கோலமா இருந்தது. இந்திரபூர்ல தினமும் கலர் கலரா சுவையான மழை பெய்ய ஆரம்பிச்சது. சில சமயம் ஸ்ட்ராபெரி, பிஸ்தா, அப்புறம் மேங்கோ. மக்கள் அதுக்கு பேர் வச்சாங்க மாய ஐஸ்கிரீம் மேகம்னு. இப்ப ஜனங்க அதை பார்த்து ஓடுறது மட்டும் இல்ல, அது மூலமா பணமும் சம்பாதிக்கணும்னு நினைச்சாங்க.
ஏ மாயா, நான் சொல்றத கேள. நான் இந்த ஸ்டீல் பக்கெட்டை எடுத்துக்கிட்டு அந்த மேகத்துக்கிட்ட போக போறேன். திரும்பி வரும்போது நிறைய ஐஸ்கிரீமை எடுத்துட்டு வரேன். அப்புறம் இதை மாயா ஐஸ்கிரீம்னு சொல்லி வியாபாரம் பண்ண ஆரம்பிப்போம். நிறைய பணம் சம்பாதிப்போம்.
மெல்ல மெல்ல அந்த கிராமத்து ஜனங்க எல்லாரும் மனோஜ் மாதிரியே யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களும் பக்கெட்டை எடுத்துட்டு போய் ஐஸ்கிரீமை நிறைச்சி பக்கத்துல இருக்கிற கிராமத்துக்கு எல்லாத்துக்கும் ஐஸ்கிரீமை வியாபாரம் பண்ணி பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா கிராமத்து ஜனங்களோட வளர்ந்துட்டு இருக்கிற இந்த பேராசை ஆபத்தா மாறுச்சு. மெல்ல மெல்ல ஐஸ்கிரீமோட மேகம் இன்னும் அதிகமாக ஆரம்பிச்சது. அதுல இருந்து நிறைய ஐஸ்கிரீம் பொழிய ஆரம்பிச்சது. அதனால
கடவுளே, என்னையா நடக்குது? நான் உங்ககிட்ட ஐஸ்கிரீம் மலையை கொடுன்னு தான் கேட்டேன். ஆனா இது எல்லையை தாண்டி போதே. இப்போ நாங்க என்ன பண்றது? மாயையா இருந்த இந்த மேகம் இப்போ சாபமா மாறிடுச்சு. இல்ல, இப்படி நடக்க கூடாது. வயல் முழுக்க பனிக்கட்டியா நிறைஞ்சிடுச்சு. விலங்குகளுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. பிள்ளைங்கெல்லாம் குளிர்னால தவிக்கிறாங்க. கடவுளே, இந்த கிராமமே குளிரோட நடுங்கிக்கிட்டு இருக்கு. இந்த மழையை இப்போ நிறுத்திடுங்க கடவுளே, நிறுத்திடுங்க.
இந்திரபூர்ல என்னெல்லாம் நடக்குதோ அது எல்லாரோட புரிதலுக்கும் அப்பாற்பட்டிருந்தது. அவங்களுக்கே புரியல, அதாவது இந்த ஐஸ்கிரீம் மேகம் திடீர்னு ஏன் இப்படி பயங்கரமான ரூபம் எடுத்ததுன்னு.
அட, இங்க என்னதான் நடக்குது? இந்த மழை நிக்கிற மாதிரியே தெரியல.
மழையோட இந்த ரூபத்தை பார்த்து அயானுக்கும் இது பெரிய கவலையாயிடுச்சு. மெல்ல மெல்ல இப்ப கிராமமே முழுமையா ஐஸ்கிரீம் மழையால நிறைஞ்சுக்கிட்டே இருந்தது. இது மக்களோட உயிருக்கும் ஆபத்தை விளைவிக்கும். அயானால இதெல்லாம் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல.
இல்ல, நான் இப்படி அமைதியா உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. நான் ஏதாவது பண்ணி தான் ஆகணும். ஆமா, ஏதோ ஒன்று பண்ணி தான் ஆகணும்.
அயான் வீட்ல இருந்து ஒரு பக்கெட்டை எடுத்துக்கிட்டான். அப்புறம் கொடையை எடுத்துக்கிட்டு வெளியில போனான். அவனை பார்த்துட்டு அயானோட அம்மாவுக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. அயான் கண்ணா, அயான் நில்லு, நீ என்னப்பா பண்ற?
நான் இந்த ஐஸ்கிரீம் மலையை ஒரு பக்கெட்ல நிரப்புறேம்மா.
ஆனா இது எல்லாத்தையும் செய்ய வேண்டிய அவசியம் உனக்கு இல்ல கண்ணா. இதனால உனக்கு தான் பிரச்சனை ஏற்படும். உனக்கு ஞாபகம் இருக்குல்ல?
ஆமாம்மா, ஆனா இந்த கிராமம் இப்படி முழுகி போறதை என்னால பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. நீங்க கவலைப்படாதீங்க, பாருங்க எனக்கு எதுவும் ஆகல.
அடேங்கப்பா, அயானோட துணிச்சல்ல என்னன்னு சொல்றது. அந்த கிராமமே பிரச்சனையில இருக்கிறத பார்த்துட்டு தன்னோட பிரச்சனை என்னங்கிறத மறந்துட்டான். எப்படியோ அவன் ஐஸ்கிரீம் எல்லாத்தையும் சேகரிச்சான். அப்புறம் அக்கம் பக்கத்துல இருக்கிற கிராமத்து ஏழை பசங்களுக்கு அதை பகிர்ந்து கொடுத்தான். அப்பதான் ஒரு பெரிய அதிசயம் நடந்தது.
ஆட, என்ன இது? மழை குறைஞ்சிடுச்சு. இது எப்படி நடந்தது?
அயானுக்கு எதுவுமே புரியல. ஆனாலும் அவன் தன்னுடைய வேலையை நிறுத்தல. இப்ப அவன் தினமும் ஐஸ்கிரீம் எல்லாத்தையும் சேகரிச்சான். அப்புறம் அக்கம் பக்கத்துல இருக்கிற கிராமத்து பசங்களுக்கு தேவையானதை கொடுத்தான். மழை குறைஞ்சுக்கிட்டே வந்தது. இப்ப அவனுக்கு புரிஞ்சு போச்சு உண்மையான விஷயம் என்னன்னு.
அட, என்ன இது? இந்த மழை கொஞ்சம் கொஞ்சமா அமைதியாக ஆரம்பிச்சிடுச்சு. அப்படின்னா என்னுடைய மாய சொற்கள் பெரிய அற்புதத்தை காமிச்சிருக்கு.
உங்களோட வார்த்தைகள் இல்ல, இந்த வேலையை செஞ்சது என்னுடைய மகன்.
என்ன சொல்றீங்க?
என்ன சொல்றேன்னா, நீங்க எல்லாம் சுயநலவாதிங்க. நீங்க வெயில்னால கஷ்டப்பட்ட போது கடவுள்கிட்ட நீங்க என்னெல்லாம் கேட்டீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா உங்க ஆசை நிறைவேறினதுக்கு அப்புறம் அப்ப நீங்க எல்லாரும் என்ன செஞ்சீங்க? பக்கெட்ல ஐஸ்கிரீமை நிறைச்சு கொண்டு போய் அதை வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சீங்க. அது மூலமா பணம் சம்பாதிச்சீங்க. ஆனா நீங்க எல்லாரும் மறந்துட்டீங்க, இந்த அதிசயம் நடந்தது உங்களுடைய நல்லதுக்காக, பணம் சம்பாதிக்கிறதுக்காக இல்ல. இதை நீங்க பகிர்ந்து கொடுக்கறதுக்கு பதிலா உங்க சுயநலத்துக்காக பயன்படுத்திக்கிட்டீங்க. ஆனா என்னுடைய பையன் அயான் இருக்கானே, அவனுக்கு இருக்கிற பிரச்சனைகளை பத்தி கூட யோசிக்காம இந்த அதிசயத்தை தேவைப்படுறவங்க எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தான். அதனாலதான் இந்த மழையை குறைய ஆரம்பிச்சது. அயான் அம்மா சொன்னதை கேட்டுட்டு கிராமத்து ஜனங்களே வெக்கப்பட்டு தலைகுனிஞ்சாங்க. அவங்க வருத்தப்பட ஆரம்பிச்சாங்க. உண்மையிலேயே அவங்க இயற்கையை அவமானப்படுத்திட்டாங்க. எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க அவங்களோட தவறுகளை அவங்கவுங்க உணர ஆரம்பிச்சாங்க. இப்ப எல்லாரும் சேர்ந்து அந்த மாய ஐஸ்கிரீம் மேகத்தோட மழையோட சந்தோஷத்தையும் அனுபவிச்சாங்க. அப்புறம் அதை மத்தவங்களுக்கு பகிர்ந்தும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
Koo Koo T V.